ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போனால் சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஏற்கனவே வீடியோ போட்டோன்னா ஞாபகம் இல்லை, ஆனால் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். சரி, டெய்லியும் குருமா அது மட்டும் வச்சு சாப்பிட்றத இன்றைக்கி வந்து கொத்து சப்பாத்தியாக செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இது வந்து வெள்ளிக்கிழமை தான் அந்த வீடியோ போடுறேன். ஆனால் வெள்ளிக்கிழமை இது செய்ய கிடையாது, 2 நாளைக்கு முன்னாடியே செஞ்ச வீடியோ தான் இது. போடாமல் இருந்துச்சு, சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ போடுறேன் வெள்ளிக்கிழமை. அதுமா வெள்ளிக்கிழமை நான் எப்பொழுதுமே நான்வெஜ் சாப்பிடவே மாட்டேன். அது தேவையான பொருளெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணிடலாம். நான் வந்து சப்பாத்தியை சுட்டு வச்சுட்டேன். ஒரு 6-7 சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கேன். சுட்டு வச்சுட்டு தான் அப்புறம் வந்து இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுறேன். நான் சப்பாத்தி மசாலாவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம், தக்காளிலாம். வெங்காயம் வந்து 2 வெங்காயம், தக்காளி வந்து 2 தக்காளி, அதான் அதுக்கு தேவையான பொருள். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மசாலா ஐட்டம், அவ்வளோதான். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது செய்ய ஆரம்பிச்சிடலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி புரோட்டா சாப்பிட்றோம் அதே டேஸ்ட்டுக்கு தான் இருக்கும். ஆனால் புரோட்டா அளவுக்கு இது இருக்காது. புரோட்டா வந்து வேறு டேஸ்ட் இருக்கும், இது வந்து வேறு டேஸ்ட் இருக்கும். இது ஆனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சிக்கன் வச்சு செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் முட்டையை வச்சு தான் நான் செய்கிறேன். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போதும். ஏன்னா பச்சை மிளகா வந்து வாயில் கடிப்படும் போது ரொம்ப காரமாக இருக்காது. ஒரு பச்சை மிளகா மட்டும் போதும். அதை மட்டும் பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக இந்த அளவுக்கு தான் பொடியாக நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து எல்லா பொருளும் தேவையான பொருளும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாயை வச்சிடலாம். எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடுனா கடுகு தான் சேர்க்க போகிறோம் நம்ம. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கடாயை வச்சோன்னே கொஞ்சம் ஹீட்டாக டொப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் ஓ கடாய் தான் வெடிச்சிச்சு அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு நெளிவு மட்டும் ஆயிடுச்சு. இது ஏன்னா சில்வரில் சமைச்சா இப்படி தான் ஆகுமா என்னன்னு தெரியல. சரி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சில்வரில் அதிகம் யூஸ் பண்ணதே கிடையாது. இப்போ தான் அதிகம் யூஸ் பண்ணுறோம். அது ஒரு டக்குன்னு டொப்புன்னு ஒரு சவுண்டு கிடைச்சி, வெடி வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் வேறு பயந்துட்டேன். அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது சிம்மிலே தான் வந்து செஞ்சேன். ஏன்னா கடைக்காரவங்க அப்படி தான் சொன்னாங்க, சில்வரில் செய்கிறதா சிம்மிலே தான் வந்து செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் சரி சிம்மிலே வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி தான் வச்சேன். சிம்முலேயும் வச்சேன், கொஞ்சம் அதிகமாக வச்சேன். அது சிம்மில் வச்சு எவ்வளோ நேரத்துக்கு நம்ம செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் நான் அதிகமாக தான் வச்சேன். சரி, பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுலேயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சப்பாத்தியில் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து தான் சேர்க்கணும். உப்பு கறிக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. உப்பு சேர்க்க கம்மியாக தான் சேர்க்கணும், பார்த்து அளவாக தான் சேர்த்துக்கணும். இது வந்து என்னன்னா துணி பிடிக்க தேவை கிடையாது. அந்த இதில் புடி மாட்டம் இருக்குல்ல, கைப்பிடி, அதுலேயே வந்து ஹீட் வராது சில்வர் பாத்திரத்தில். அதனால் அது ஒரு நம்மளுக்கு ஒரு இது. ஏன்னா எப்பொழுதுமே அதை சுட்டுப்போம், இதில் வந்து சுட்டுக்க வேலையே கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணுன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இன்னும் சிக்கன் போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரு 2 தக்காளி. நான் ஒரு 2-3 நாள் தான் நான்வெஜ்ஜே சாப்பிட்டேன். ஆனால் 2-3 நாளும் நான் அதிகமாக ஒரு 5 நாள் நிறைய சாப்பிட்ருப்பேன். கடையிலையும் வீட்லேயும் நிறைய செஞ்சு சாப்பிட்டேன். ஆனால் திருப்பியும் வந்து சாப்பிட முடியாது, ஒரு 15 நாளைக்கு சாப்பிட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து நோம்பி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து இன்னையிலேருந்து நோம்பி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் சமைக்கக்கூடாது, ஏதோ பூ போடுறது, ஏதோ இங்கே புதுசாக சொல்கிறாங்க பூ போடுறது, அதுக்கப்புறம் கம்மம் நடுறது, அதுக்கப்புறம் தான் நோம்பி அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் காப்பு கட்டுறது திருவிழான்னு சொல்லுவோம், இங்கே வேறு மாட்டம் சொல்கிறாங்க, அது மாட்டம் சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம சாப்பிட முடியாது, ஊருக்குள்ளே நடக்கிறது நம்ம சாப்பிடக்கூடாது. சரி ஓகேன்ட்டு நான் எதுவும் செய்யலை, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சுத்தம் பண்ணியாச்சு. சப்பாத்தி வந்து ஒரு 3 சப்பாத்தி எடுத்திருக்கேன் நான். இதே அதிகமாக தான் இருக்கும், நம்மளுக்கு பார்க்கையில கொஞ்சமாக இருக்கும், ஆனால் அதிகமாக தான் தெரியும். 3 சப்பாத்தி மட்டும் செஞ்சுருக்கேன். நான் ஒரு 7 சப்பாத்தி செஞ்சேன்னா 10 சப்பாத்தி வச்சுருக்கேன். பிடிச்சா சாப்பிட்லாம், இல்லைன்னா இதை சாப்பிட்டுக்குவாங்க. எனக்கு மட்டும் தான் நான் செஞ்சுக்கிட்டேன். ஒரு 3 முட்டை வச்சு எனக்கு எப்பொழுதுமே எனக்கு மட்டும் தான் நான் செஞ்சுப்பேன். நீங்கள் நினைப்பீங்க, நீ ஏம்மா இப்படி திம்பியா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு சாப்பிட்ணும், அவங்கவுங்க பிடிச்சதை அவங்கவுங்க சாப்பிட்டுக்குவாங்க. அது மட்டும் தான் எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். சப்பாத்தியும் 3 சப்பாத்தி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே அப்படி தானே, அவங்க பிடிச்சதை அவங்கவுங்க செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பப்படி சாப்பிட்டுக்கலாம். எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செஞ்சு உடனே சாப்பிட்ருவேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அதிக கரம் மசாலா சேர்க்காதீங்க, கம்மியாகவே சேர்த்துங்க.
மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூள். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லை, இது தனியாக நான் வச்சுருக்கேன். இந்த ரைஸ் இது மாதிரி செய்கிற மட்டும்தான் சக்தி மசாலா தான் சேர்ப்பேன். அதனால் சக்தி மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா கொஞ்சமாக சிக்கன் மசாலா. இது வந்து மல்லித்தூள் நான் சேர்க்கலை. ஏன்னா அது ஒரு டைம் மல்லித்தூள் சேர்த்து மல்லித்தூள் வாடையே அடிச்சிச்சு. அதனால் மல்லித்தூள் மட்டும் நான் சேர்க்காம விட்டுட்டேன். மற்ற எல்லா மசாலாவும் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஃபுல்லாக நான் முழுமையாக நல்லா பச்சை வாடை போகணும். மசாலாவோட பச்சை வாடை போய் கொஞ்சம் கருகிற மாட்டம் இருக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற மாட்டம் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்க சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன சேர்க்க போகிறோன்னா சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் அதான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இனிக்கிற மாதிரி தெரியும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா இங்கே ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்குது. அந்த ஃபேன் ஓடுற சவுண்டு தான், வேறு எந்த சவுண்டும் கிடையாது. சவுண்டு கேட்குமான்னு தெரில. வீடியோ எடிட் பண்ணும்போது அந்த சவுண்டு பக்கத்துலேயே ரேடியோ அது மாதிரிலாம் சவுண்டு கேட்டே தான் இருக்குது. சரி, இந்த ஃபேன் போட்டால் மட்டும் வெளில என்ன சவுண்டு கேட்டாலும் உள்ளே கேட்கவே இருக்காது. அதனால தான் ஃபேனை போட்டு நான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வேணால் கட் பண்ணிக்க சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது பாருங்கள். நூடுல்ஸ் மட்டும் இருக்குது பாக்கியில். இன்னும் மெலிசாக கட் பண்ணால் நூடுல்ஸ் மட்டுமே தெரியும். கட் பண்ணியிருக்க சப்பாத்தி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா ஒட்டி நல்லா சூப்பராக ஆகிற வரைக்கும் நல்லா வெட்டி கிண்டி விட்டுக்கிட்டோம். நான் வந்து ஒரு இதில் கரண்டியில் கிண்டிகிட்டு இருந்தேன். அப்போ கிண்ட முடியல. இப்போ நூடுல்ஸ்லாம் 2 கரண்டியில் கிண்டுவோம்ல, அது மாதிரி 2 கரண்டி எடுத்து கிண்டி விட்டுருந்தேன். நல்லா இருந்துச்சு அப்படி கிண்டுறதுக்கு. ஃபுல்லாக மசாலாலாம் அந்த வந்து சப்பாத்தியில் இறங்கணும். கொஞ்ச நேரம் நல்லா ஒரு 5 நிமிஷத்து போல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மசாலாலாம் நல்லா அந்த சப்பாத்தியில் ஊறி அந்த நல்ல ஒரு டேஸ்ட்டு, சூப்பரான ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே கிடைக்கும். அது சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. இது குழந்தைங்களுக்குலாம் சப்பாத்தி சப்பாத்தி இதெல்லாம் மெல்லணுமா சாப்பிடணுமா அப்படிம்பாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, இன்னொரு டைம் அதை செஞ்சிங்களாம்மா அது மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு வைப்பாங்க. இது யாராக இருந்தாலும் அப்படி தான் கேட்பாங்க. நல்லாயிருக்கும். 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
நம்ம தனியாக பொரிச்சும் ஊற்றிக்கலாம் முட்டையை. இதிலேயே நம்ம கிண்டி விட்டு அழகாக இது பண்ணிக்கலாம். 3 முட்டை போட்டிருக்கேன் இன்றைக்கி. சிக்கன் மசாலா மட்டும்தான் மிஸ்ஸிங். சிக்கன் கூட தான் இன்னும் வேறு லெவல் சூப்பராக இருந்திருக்கும். எனக்கு வந்து முட்டை அந்த ஒரு கையில் உடைப்பாங்க, அதெல்லாம் எனக்கு உடைக்கிறக்கு ஒரு டைம் நான் ட்ரை பண்ணுறேன்னா அது வரமாட்டேங்குது. இந்த கடையிலலாம் உடச்சி ஊற்றுவாங்க ரைஸ் போடும்போது, அது மாதிரி எனக்கு வரமாட்டேங்குது. நல்லா இந்த கிண்டி விட்டுக்கலாம் அந்த முட்டையை. இதே இந்த ஈய பாத்திரம் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து முட்டை வந்து ஒரு மாயாயிரும். அந்த முட்டை பொரிச்சது மட்டும் ஆயிரும். இந்த சில்வர் பாத்திரங்கிறதுக்காட்டி கிண்டி விட்டு கிண்டி விட்டு பார்க்குறேன், ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சப்பாத்தியோட ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கிண்டியாச்சு. அது நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து நான் வந்து இதில் செஞ்சுருந்துருக்கலாம். நான் அப்போ தான் யோசித்தேன், இரும்பு கடாயில் செஞ்சால் நல்லா. இரும்பு கடாய் வந்து ரைஸ் செய்கிறதுக்கே நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் செஞ்சுருக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணவே இல்லை. வாங்கி வச்சு அப்படியே தான் இருக்குது. அதை யூஸ் பண்ணியிருக்கலாம், யூஸ் பண்ணவே கிடையாது. அது நான்வெஜ் செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு ஒரே யோசனையிலே இருக்கேன். எல்லாத்துலேயுமே நான்வெஜ்ஜே யூஸ் பண்ணியாச்சு. சரின்ட்டு அது இருக்கட்டும், ஒரு டைம் வந்து ரைஸ் செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த முட்டை அந்த மசாலா இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது சப்பாத்தியை செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். பார்க்கையில உங்களுக்கு இப்படி தெரியுது, ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு. முட்டை இதுலேயே நல்லா வெந்துடும். இந்த 2 கரண்டியாலே அப்படியே கிண்டி விட்டுட்டேன். அது ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி தலையெல்லாம் பொடியாக கட் பண்ணி தூவிட்டு சுட சுட நம்ம சேவ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு, செம்ம ருசி, செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு. பார்க்கையிலே சூப்பராக இருக்குது. பாருங்க, உங்களுக்கே பார்க்கையிலே எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து புரோட்டாவா சப்பாத்தியானா இப்படி பார்க்கையிலே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. சூடாக தட்டில் போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். ஆனால் எல்லாத்தையும் நான் சாப்பிடல, மிச்சம் வச்சுருந்தேன். இவ்வளோலாம் நம்மளால் சாப்பிட முடியாது, மிச்சம் வச்சுட்டு என்னால் சாப்பிட முடியல. கொஞ்சமாக போட்டு நான் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கலராக தெரியுது. இது வந்து நல்ல கலராக தான் தெரிஞ்சு, வீடியோவில் ஏன் இப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.